வரலாறும் மிக முக்கியமான ஒன்று. இன்று நாடார் சமுதாயத்திலே இரண்டு மிகப்பெரிய பலவீனங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. ஒன்று, தனது வரலாற்றை தானே மறந்து கட்டமைக்க மறந்து கொண்டிருப்பது. அடுத்து அரசியலில் தனக்குரிய பங்கை பெற தவறி இருப்பது. இந்த இரண்டு பங்கையும் தனக்குரிய உரிய பாங்கிலே தன்னகத்து தன்னகத்திலே இருக்கும் தனி திறமை கொண்டு ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இன்றைய காலகட்டத்தில் இணையதளங்களிலே வெற்றிகரமாக நாடார் சமுதாயம் என்றால் இப்படிதான் ஆண்ட பரம்பரை என்று அதற்கு பல வரலாற்று ஆதாரங்களை பதிவிட்டு பல எதிர்வினைகளை எதிர்நோக்கி எவ்வளவோ இக்கட்டான சூழ்நிலைகளும் தான் எடுத்து வைத்த வாதத்தில் ஒரு அடி கூட பின்வாங்காமல் எவ்வளவோ இழப்புகளை சந்தித்து இன்று ஒரு மாபெரும் நாடார் சமுதாயத்தின் அசைக்க முடியாத இளம் தலைவராய் உருவாக்கி உருவாகி இருக்கின்றார் என்றால் எந்த ஒரு அது மாற்று கருத்தும் இல்லை, அதை யாராலும் மறுக்க முடியாது. சமீபத்திலே ஒரு படம் வெளிவந்திருக்கிறது. அந்த படத்திலே பெருந்தலைவரை பற்றி முதல்வராக வேண்டும் என்றால் ஒரு நல்ல மனிதனாக வேண்டும் என்ற ஒரு காட்சி பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த காட்சியை இதுவரை மறுத்து பேச எனக்கெல்லாம் ரொம்ப பெரிய மன வருத்தம். நம்ம மகாஜன சங்கம், தட்சிணமா நாடார் சங்கம், நெல்லை தூத்துக்குடி நாடார் சங்கம், அண்ணாச்சி கூட காமராஜர் பேர்ல தான் வச்சிருக்காங்க. இது அதுக்கு அந்த காட்சிக்கு மறுப்பு கொடுக்கல. ஏன்னா நல்ல மனுஷனா இருக்கணும், காமராஜரை நல்ல மனுஷனா இருக்கணும்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு பெரிய பெரிய மீச வச்ச நாடார்லாம் நான் வெட்டுவேன், குத்துவேன், துப்பாக்கி எடுத்து சுற்றுவேன்னு சொல்றாரு. ஒரு ஆள் கூட அதுக்கு எதிர்கருத்து தெரிவிக்கல. முத்துரமேசு நாடார் அதை எதிர்த்து கடுமையாக இணையதளங்களிலே அதை எதிர்த்து பதிவிட்டார். கடும் மிரட்டல்கள் வந்தன, எவ்வளவோ கொலை மிரட்டல்கள் வந்தன. அவற்றை எல்லாம் எடுத்து வைத்து தன்னுடைய கருத்திலே ஆழமாக உறுதியாக சில படங்களை, சில போட்டோக்களை எல்லாம் மாத்தி போட்டு இது இப்படி அது இப்படி எல்லாம் போனாங்க. அதனால எவ்வளவோ எதிர்ப்புகளை சம்பாதிச்சாரு. இன்னைக்கு ஒத்துக்கிட்டாங்க அந்த சமுதாயம். நம்ம எந்த சமுதாயத்துக்கு எதிரி இல்லை. முக்குலத்தோர் சமுதாயத்தை பார்த்து நம்ம கத்துக்கிறணும் அப்படின்னா பசும்பொன் தேவர் அவர்களின் பிறந்த நாள் விழாவை பார்த்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அனைத்து சமுதாய மக்களும் ஒன்று திரண்டு செல்கிறார்கள். ஆனால் காமராஜர் பிறந்தநாள் விழாவிற்கு அவரது நினைவிடத்துக்கோ அவரது இல்லத்திற்கோ எவ்வளவு பேர் வர்றாங்கன்னா வர்றதில்லை, யாருமே வர்றதில்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை அவங்க மக்கள் பலத்தை காட்டி தான் அதிகார பலத்தை பெறுறாங்க. அந்த ஒரு சூழலை நாம் உருவாக்க வேண்டும், ஒவ்வொருவரும் உருவாக்க வேண்டும். அதே போல் அந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை புகழை குலைக்கும் வகையில் சில அந்த திரைப்பட காட்சிகளை நீக்க வேண்டும். அதேபோல் அந்த படத்தில் நடித்த ஒரு நடிகர் பேசுறாரு, மேடையிலெல்லாம் பேசியிருக்காங்க, கள்ள நோட்டை அடிச்சாங்கன்னு பேசியிருக்காங்க, அதெல்லாம் நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கோமா, அதெல்லாம் நாங்கள் காட்சிப்படுத்தினா தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த முக்குலத்தோர் இதுல இருந்து பின்னாடி விலகி தனி மனிதனாய் அவர் அதற்கு பேட்டி கொடுத்தார் என்றால் அதனுடைய விளைவை அவர் சந்திக்க நேரிடும். அதை அவர் தனியா ஒரு தனி மனிதனாக இருந்து கள்ள நோட்டை அடித்தார் காமராஜர் அப்படின்னு பேட்டி கொடுக்கட்டும், படம் எடுத்து அவர் தனி மனிதனா பார்க்கட்டும். அந்த முக்குலத்தோர் பேனருக்கு பின்னாடி ஒளியாம போடக்கூடிய மாதிரி வெளியே வந்து தனி மனித ஒரு ஆம்பளையா இருந்து சொல்லட்டும், நாங்க ஆம்பளையா இருந்து அதை எதிர்த்து நிற்கிறோம், அப்புறம் யாருன்னு பார்ப்போம் என்று அவருடைய புகழை குலைக்கக்கூடிய சில எதிர்த்து நிற்கக்கூடிய திராணியும் தெம்பும் கொண்ட முத்துரமேசு நாடார் போன்ற இவர்கள் நீண்ட காலம் வளர்ந்து இந்த சமுதாயத்துக்கு பெருமணி ஆற்ற வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.